அன்பு நண்பர்களே வணக்கம். இந்த காணொலியில சேலம் மாவட்டத்துல முதன் முறையா இயற்கை விவசாயிகள் அவர்களுடைய பொருள்களை நேரடியாக விற்பனை பண்ணக்கூடிய மரபு சந்தை வர இருக்கு. அதற்கான கூட்டம் ஜூலை ஏழாம் தேதி நடக்க இருக்கு. அதை பத்தின பகிர்வு தாங்க இது.
நாள் ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இடம் சுகவனேஸ்வரர் கோவில், சேலம்.
கள்ளச்சாராயம் குடிச்சா அதுக்கு ஓடி வந்து உதவுற அரசு விவசாயிகளை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது. அதனால இது எல்லாத்துக்கும் தீர்வு நம்முடைய நம்மாழ்வார் ஐயா சொன்னது போல தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி நகர்றது தாங்க. என்னைக்கு விவசாயி தன்னுடைய விவசாய பொருள்களுக்கு தானே விலையை நிர்ணயிச்சு அவங்களே நேரடியா விற்பனை செய்யறாங்களோ அப்பதான் வந்து விவசாயிகளுக்கு பயனுள்ளதா இருக்கும். தமிழ்நாட்டுல பல்வேறு பகுதிகள்ல மரபு சந்தை நடந்துட்டு இருக்கு. சென்னை, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் இன்னும் பல பகுதிகள்ல நடந்துட்டு இருக்கு. அதே போல நம்மளுடைய சேலத்திலையும் இயற்கை விவசாயிகள் தங்களுடைய பொருள்களை நேரடியா விற்பனை பண்ணக்கூடிய சந்தை வந்து வர இருக்கு. அதற்கான கூட்டம் தான் ஜூலை ஏழாம் தேதி நடக்க இருக்கு. இதுல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா இயற்கை விவசாயிகள், இயற்கை விவசாயத்துல விளைந்த பொருள்களை மதிப்பு கூட்டி தரணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க, இயற்கை ஆர்வலர்கள் இதுல கலந்துக்கலாம். இந்த கூட்டத்துல இந்த சந்தையில நீங்க என்ன பொருளை விற்பனை பண்ண போறீங்க அப்படின்றத சொல்லுங்க. இதற்கான அமைப்பு ஒண்ணு இருக்கு. அந்த குழு வந்து உங்களுடைய பொருள் தரமானதா, நீங்க இயற்கை முறையில தான் விவசாயம் பண்றீங்களா அப்படின்றதெல்லாம் பிரிச்சு தரம் பார்த்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அனுமதிப்பாங்க. இந்த கூட்டம் முடியிற சமயத்துல அனுமதி கடிதத்துல எல்லாரும் வந்து கையெழுத்து போட்டு அதை வந்து சேலம் மாவட்ட ஆணையர்கிட்டையும் மேயர்கிட்டையும் கொடுத்து அனுமதி வாங்க போறாங்க. அந்த அனுமதி வந்து ஒரு வாரத்துல நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு அனுமதி கிடைச்சது அப்படின்னா ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே சேலத்துல இயற்கை விவசாயிகளோட நேரடி விற்பனை மரபு சந்தை நடக்க இருக்குங்க. இதுக்கு சேலம் மாவட்டம் மற்றும் அதை சுற்றி இருக்கிற விவசாயிகள் நீங்க வந்து பின்வரும் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த முயற்சியை சேலம் மாவட்டத்துல இருக்கிற சில இளைஞர்களும் மற்றும் பலரும் சேர்ந்து இதை முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால அவர்களுக்கு பொதுமக்களாகிய நாம முழு ஒத்துழைப்பு தரணும். இந்த சந்தை பெருவெற்றி அடையணும் அப்படின்னா நஞ்சில்லாத உணவு நமக்கு எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னாக்க நாம நம்மளுடைய ஆதரவை தெரிவிக்கலாங்க. இயற்கையோடு இயைந்த இயல்பான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.